அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Yass Cooking. ரசம் சாப்பிடாதவங்க கூட இப்படி ரசம் வச்சு கொடுங்க, கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இந்த ரசத்தில் ஒரு குட்டி டிப் தான் சொல்ல போகிறேன். கடைசி வரையும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு அந்த டிப்ஸ் என்னங்கிறது தெரியும். ரசம் வைக்க முதல்ல நம்ம புளியை ஊற போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு மூணு சொலை புளி எடுத்து தண்ணியில் ஊற போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் ஒன் டேபிள் ஸ்பூன் சீரகம், ஹாஃப் டேபிள் ஸ்பூன் மிளகு ஆட் பண்ணியிருக்கேன். மிளகு நீங்கள் கூட கூட ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு வரமிளகா ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையுமே இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ரசத்துக்கு எப்போவும் நல்லா பழமாக இருக்க தக்காளியாக எடுத்துக்கோங்க. நான் மூணு தக்காளி எடுத்திருக்கேன். இதை நம்ம நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டு தக்காளியை நல்லா அரைச்சிருக்கேன். ஒரு தக்காளி மட்டும் லேசாக தான் அரைச்சிருக்கேன். அடுத்ததாக ஒரு பத்து பூண்டு பல் எடுத்துக்கலாம். இந்த பூண்டு பல்லை நல்லா தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் ரசம் நல்லா வாசமாக இருக்கும், அதனால தட்டிக்கலாம். அடுத்ததாக அரிசி களைஞ்ச தண்ணி தாங்க இது, வேறு ஒன்றும் இல்லை. அரிசி களைஞ்ச தண்ணி ஊற்றுனோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. அதனால் ஒரு கப் அளவுக்கு அரிசி களைஞ்ச தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது வேணான்னா நீங்கள் குயிட் கூட பண்ணிக்கலாம். இப்போ நம்ம செஞ்சு வச்ச எல்லாத்தையும் ஒரு பவுலில் போட்டு மிக்ஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம மிளகு, சீரகம், வரமிளகா எல்லாத்தையும் அரைச்சி வச்சதை இந்த மாதிரி பவுலில் போட்டுக்கோங்க. அது கூட பூண்டையும் ஆட் பண்ணிக்கோங்க. பூண்டை நல்லா இது கூட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அரைச்சி வச்ச தக்காளி இது கூட ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஹாஃப் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூள் ஆட் பண்ணதுக்கப்புறமா நம்ம அரிசி கஞ்ச தண்ணி எடுத்து வச்சுருந்தோம்ல, அது ஒரு கப் இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம புளியை கரைச்சி ஊற்றிக்கலாம். நம்ம மூணு சொலை புளி வந்து நம்ம ஊற வச்சுருந்தோம், அதை இது கூட நம்ம நல்லா கரைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம ஆட் பண்ணிட்டோம். இதை ஒரு டென் மினிட்ஸ் வரையும் ஓரமாக எடுத்து வச்சுக்கோங்க, நல்லா ஊறட்டும். இப்போ நம்ம ரசத்தை தாளிச்சிடலாம். ரசத்துக்கு நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய் உடம்புக்கு நல்லது, ரசமும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தேவையான அளவு நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு த்ரீ டேபிள் ஸ்பூன் வரையும் நல்லெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கடுகு, உளுந்த பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா வரமிளகா ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு வெங்காயம் நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை இது கூட ஆட் பண்ணிக்கோங்க.
அப்புறமா கொஞ்சமாக சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. சீரகம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி பெரட்டி விட்டுக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் பொன்னிறமாக வந்துருச்சு. இப்போ நம்ம இது கூட பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காயம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இது கூட கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறோம். பச்சை கருவேப்பிலை ஒரு கொத்தை ஆட் பண்ணியிருக்கேன். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற அந்த ரசத்தை இது கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தாளிக்கும் போதே நல்ல வாசனமாக இருக்கும். ரசம் கொதிக்க ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வரையும் தான் ஆகும். ரசம் நல்லா கொதிக்கட்டும். இந்த ரசம் வந்து கொஞ்சமாக கொதித்தாலே போதும். ரசம் நல்லா கொதிக்கட்டும். மூடி போட்டு மூடி வச்சுருங்க. மூடியை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறமா ரசம் வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி தான் ரசம் வந்து கொதிக்கும். இப்போ தான் நம்ம ஒரு குட்டி டிப்ஸ் நான் ஒன்று சொல்ல போகிறேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ரசம் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ரசம் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அது கூட ஹாஃப் டேபிள் ஸ்பூன் வரையும் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. ஜீனி ஜீனி ஆட் பண்ணிங்கன்னா ரசம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க. அதுக்கப்புறமா மல்லி இலையை தூவி ரசத்தை ஆஃப் பண்ணிடலாம். வீடே மணக்க மணக்க ரசம் ரெடி. நீங்களும் மறக்காமல் நம்ம ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Keep in touch for more videos.